வே. கவிதா, தமிழ்த்துறை, இ.மா.கோ.யாதவர் மகளிர் கல்லூரி, மதுரை. சங்க இலக்கியம், இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு ஆறாம் பருவம், அலகு 3. புறநானூறு. அதியமான் நெடுமான் அஞ்சியின் கொடை நலம், கையறு நிலைப் பாடலின் சிறப்பு, இளம்பெருவழுதியின் புகழ், கல்விப்பேறு, பிசிராந்தையார் நட்பு போன்றவை புறநானூறில் இடம்பெறுகிறது. அதாவது அதியமான் நெடுமான் அஞ்சியை நாம் ஒரு நாள் போகவில்லை, இரு நாள் போகவில்லை, பல நாள்கள் பலரோடு தொடர்ந்து போனாலும் முதல் நாள் போலவே விருப்பம் உடையவன். அழகிய அணிகலன் அணிந்த யானைகளையும் வலிய தேரையும் உடைய அதியமான் பரிசு பெறும் காலம் நீண்டாலும் நீளாவிடினும் யானை தன் கொம்புகளிடையே கொண்ட கவளம் வாய்க்குள் போவது போல பரிசு பெறுவது உறுதியாம். வறுமையுற்ற மனமே வருந்த வேண்டாம் என அதியமான் நெடுமான் அஞ்சியினுடைய புகழ் சொல்லப்படுகிறது. கையறு நிலை பாடல்கள் என்று பார்க்கும் பொழுது பாரிமகளினுடைய சிறப்பு சொல்லப்படுகிறது. அதாவது அற்றை திங்கள் அவ்வண் நிலவின் எந்தையும் உடையம் எம் குன்றும் பிறர்கொள்ளார் இற்றை திங்கள் இவ்வண் நிலவின் வென்று எரி முரசின் வேந்தரெம் குன்றும் கொன்றார் யாம் எந்தையும் இலமே என்று புறநானூறு பாடலில் கையறு பாடலினுடைய சிறப்பு மிகவும் அருமையாக சொல்லப்படுகிறது. பதிற்றுப்பத்து, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒற்ற பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என இத்திறத்து எட்டுத்தொகை என்று எட்டுத்தொகையில் இடம்பெறுவது பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்தில் நமக்கு பாடப்பகுதியாக இருப்பது நான்காம் பத்து. நான்காம் பத்தில் களங்காய்க் கண்ணியின் கொடை சிறப்பு, ஊர் சிறப்பு, போர் வலிமை முதலியனவை சொல்லப்படுகின்றன. பரிபாடல். பரிபாடல் என்பது எட்டுத்தொகை நூல்களில் ஒன்று. நமக்கு பாடப்பகுதியாக அமைந்துள்ளது மலைவளம், புனலாடுவோர் காட்சி, வெள்ளம் பரவுதல், ஊடலில் நிகழ்ந்த உரையாடல், முதுபெண்டிர் இடிந்துரைத்தல், வைகை வாழ்த்து முதலான செய்திகள் அறிய முடிகிறது. நன்றி.